அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த T N P S C group four தேர்வு எழுதக்கூடிய அனைத்து தேர்வாளர்களுக்கும் ஒரு முக்கியமான வீடியோவாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ முழுதும் பாருங்கள். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லாஸ்ட்டாக லைக் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேர்வுக்கு இன்னும் ஒரு வார காலம்தான் இருக்குது. இந்த ஒரு வார காலத்தை நம்ம ஃபஸ்ட்டு எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஃபுட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. ஸோ இது வரைக்கும் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி ராப்பகலாக படிச்சிருப்போம். இனிமேல் வந்து என்ன பண்ணக்கூடாதுங்க, இரவு அதிக நேரம் கண் விழிக்கக்கூடாது. காலையில் எழுஞ்சிருங்க, நல்லா படிங்க, மூணு வேளை நல்ல ஃபுட்டு எடுத்துக்கோங்க, தண்ணி நல்லா குடிக்கணும். ஸோ இது எல்லாமே நார்மல் தான். இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்த மாட்டோம், ஒரு பதட்டமாகவே இருப்போம். ஸோ அந்த பதட்டம் தேவையில்ல, பயம் தேவையில்ல. உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும், செல்ஃப் மோட்டிவேட் இருக்கணும். நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு செல்ஃப் மோட்டிவேட் எப்பவும் நமக்குள்ளே நம்மளே சொல்லிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம நம்மளோட எய்மை அச்சீவ் பண்ண முடியும். நம்மளை யாருமே சொல்லவே மாட்டாங்க. ஜெயித்ததுக்கு அப்புறம் தான் எல்லோரும் சொல்லுவாங்க. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை யாரும் மோட்டிவேட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ நம்மளை நம்மளே தான் மோட்டிவ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம இந்த தெரியாத கொஸ்டினுக்கு நீங்கள் எப்படி ஆன்சரை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், ஒரு ஷார்ட்கட்டு, ஒரு ட்ரிக்கு தான். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் மெயினாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி எக்ஸாம் ஹாலுக்கு நீங்கள் போனதுக்கு அப்புறம் நீங்கள் எக்ஸாமில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அந்த கொஸ்டின் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மொத்தம் இரநூறு கொஸ்டின் இருக்கும். இந்த இரநூறில் நீங்கள் வந்து கொஸ்டினை நல்லா ரீட் அவுட் பண்ணுங்கள். இந்த தப்பை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கொஸ்டினை தான் நம்ம நல்லா ரீட் அவுட் பண்ணணும். கொஸ்டினை ரீட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஆன்சரையே பார்க்கணும். ஆன்சரை பார்த்துட்டிங்கனாவே நமக்கு நம்ம படித்த ஆன்சர் அதில் இருக்கும். உடனே டிக் அடிச்சுட்டு நம்ம வந்துடுவோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லாதது எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். ஸோ நாம் இருக்கிறத டிக் அடிச்சுட்டு வந்திருப்போம். ஆனால் கொஸ்டினில் இல்லாதது எது? ஸோ அந்த கொஸ்டின் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் நமக்கு ஒரு மதிப்பெண் போயிருக்கும், ஒரு கொஸ்டின் போயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு கொஸ்டினுடைய வேல்யூ தேர்வு எழுதக்கூடிய நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதற்காக தான் போட்டி தேர்வு அப்படின்னாவே எல்லாரும் சொல்லக்கூடியது தான் நானும் சொல்கிறேன். கொஸ்டினை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஃபஸ்ட்டு ரீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியது. ரெண்டாவது, ஓஎம்ஆர் சீட்டில் எடுத்த உடனே கை வச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணுங்கள். நல்லா தெளிவாக நூறு சதவீதம் இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர் தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஸ்டினில் ஒரு டாட் வச்சுருங்க. டிக் அடிக்கக்கூடாது தான், இருந்தாலும் நீங்கள் டாட் வச்சுருங்க. ஓகேங்களா? ஸோ இதை தான் ஃபஸ்ட்டு இரநூறு கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுதோ அந்த கொஸ்டினை ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி வச்சுருங்க. ஆன்சரை மார்க் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது டவுட் இருக்கும். ஒரு சில கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷனுமே வர மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அந்த கொஸ்டினை நீங்கள் என்ன பண்ணவே கூடாது, கை வைக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்ச கொஸ்டினை மட்டும்தான் நீங்கள் மார்க் பண்ணி வைக்கணும், அதுவும் கொஸ்டின் பேப்பரில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் அதுக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கணும். அடுத்தது நமக்கு ரெண்டு ஆப்ஷனும் வருது அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ அதை நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். நல்லா ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த ஆப்ஷன் வராது இந்த ஆப்ஷன் வருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ணி உறுதியாக நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கப்புறமேல் நீங்கள் டிக் அடிக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு போகவே கூடாது. ஏன்னா ஒவ்வொரு மதிப்பெண்ணும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது நம்ம வாழ்க்கைக்கு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரெண்டு ஆப்ஷனில் கரெக்டாக வரக்கூடியதான்னு பாருங்கள். ஒரு சில இது டவுட்டில் இருக்கும். இப்போ ஒரு இயரே வந்து செவன்ட்டி எயிட்டா செவன்ட்டி நைனா அப்படின்னு இருக்கும். ஸோ அது விடுங்க, கொஞ்சம் டைம் எடுத்திங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த ஆஃப் அன் ஹவர் கேப்புக்குள்ளே நமக்கு அது அது சம்மந்தமான ஒரு தகவல் நம்முடைய மூளைக்கு வரும். இது நான் ப்ராக்டிக்கலாகவே உணர்ந்திருக்கேன். ஸோ ஏதாவது ஒரு ஆப்ஷன் நமக்கு தெரியல அப்படின்னா டக்குன்னு நமக்கு அந்த கொஸ்டின் உள்ளே போயிடும். நம்மளை அறியாமலேயே நம்ம ஒரு சில கொஸ்டின் போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதற்கான ஆன்சர் வரும். வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, டிலே பண்ணக்கூடாது. அப்புறமேல் டிக் அடிச்சுக்கலாம்லாம் இருக்கக்கூடாது. டக்குன்னு அந்த கொஸ்டின் நம்பரை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், அதற்குரிய ஆன்சரை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது முக்கியமான பாயிண்ட்டு, நமக்கு இதற்குரிய ஆப்ஷனே சுத்தமாக தெரியல அப்படின்னா இந்த இதை ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நான் ஒரு வாய் வழியாக தான் சொல்கிறேன், நீங்கள் முடிந்தால் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நான் மூணு டைப் சொல்லியிருக்கேன். ஒன்று, நல்லா தெரிகிற கொஸ்டினை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மார்க் பண்ணி வச்சிடணும். ரெண்டாவது, தெரிஞ்சும் தெரியாமலும், அதாவது என்னென்னா நமக்கு தெரியும் இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று வரும். ஸோ ரெண்டுமே அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரியே வரும். ஸோ அது ரெண்டில் எதை சூஸ் பண்ணுறதுன்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதற்கு அடுத்த ரவுண்டு அடுத்த இதில் நம்ம அதை ஃபாலோ பண்ணி அதை கரெக்ட் பண்ணிக்கிறோம். எனக்கு சுத்தமாகவே தெரியல அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே பியா B B B B B போட்டுட்டு வரக்கூடாது, ஏவா ஏ போட்டுட்டு வரக்கூடாது. ஸோ இது ரொம்ப தப்பான மெத்தடு. ஸோ ஒரு சில ட்ரிக்ஸு தான் நம்ம சொல்கிறோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து தவறானது எது அப்படின்னு கேட்பாங்க. சரியானது எதுன்ற மாதிரி தவறானது எது அப்படின்னு ஒரு கொஸ்டினில் கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாவது ஏழாவது அப்படின்னு வந்து நம்பர் சம்பந்தமான ஏதாவது ஒரு வார்த்தைகள் ஆட் ஆகிருக்கான்னு பாருங்கள். ஏன்னா வார்த்தை அதாவது ஒரு வாக்கியத்தை மாற்றி அமைக்க முடியாது, ஆனால் ஒரு நம்பரை ஈஸியாக நம்ம வந்து என்ன பண்ணலாம், மாற்றலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு சரியானது இல்லைன்னு வரும்போது அந்த ஆப்ஷனில் ஏதாவது நம்பர் சம்மந்தப்பட்டது வருது அப்படின்னா ஸோ அது அது வந்து ஆன்சராக இருக்கலாம். அப்போ நம்பர், ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு ஆப்ஷனில் மூணு வந்து ஒரே மாதிரியாக இருக்கும். ஓகேங்களா. ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் வேறு மாதிரி இருக்கும், சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். நாலு பேரில் மூணு பேர் ஒரே மாதிரியாக இருக்கும், ஒரு பேர் மட்டும் வேறு மாதிரியாக இருக்கும். சரிங்களா. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை சூஸ் பண்ணலாம். ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும். சென்டென்ஸு இல்லை ஒரு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை இருக்கும். ஆனால் ஒரு ஆப்ஷன் மட்டும் லென்த்தாக இருக்கும். ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி லென்த்தாக இருக்கும் பொழுது அதுதான் ஆன்சராக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆன்சர் அதுதான் போது அதை கட் பண்ணி நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஆன்சர் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் அந்த ஆப்ஷனுக்குரிய ஆன்சரை தெளிவாக அவங்க கட் பண்ணாமல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி லென்த்தாக ஒரு ஆப்ஷன் வருது அப்படின்னா அதுதான் ஆன்சர். ஓகேங்களா. நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், நம்பர்ஸ் ஏதாவது ஆட் ஆகி வருது, செவன்த்து எயித்து, ஸோ ஏதாவது ஒரு நம்பர் வருது அப்படின்னா அது ஆப்ஷனாக இருக்கலாம். ஓகேங்களா. அடுத்தது நேம், ஏதாவது ஒரு ஆப்ஷனில் மூணு சேமாக இருக்கும், ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத நீங்கள் என்ன பண்ணிடணும், சூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா லென்த்தாக இருக்கும். ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா லென்த்தாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ வந்து பொறுத்துக அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன், ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு ஆப்ஷனில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எது ஆன்சராக இருக்க வாய்ப்பு இருக்குன்னா சேம் நம்பராக கொடுத்துருப்பாங்க. சேம் நம்பராக, ஏன்னா அதுதான் வந்து நம்மளை குழப்புறதுக்கான ஒரு இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு மூணுன்னு கொடுக்குறாங்கன்னா அந்த ஆப்ஷன் மூணு எது ரிப்பீட்டடாக எது அதிகமாக வருதோ ஸோ அதில் ஆன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் ரிப்பீட்டடாக வர்றதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சூஸ் பண்ணுங்கள். ஸோ அது கண்டிப்பாக ஆன்சராக அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா. ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமானது. இது ஒரு ட்ரிக்ஸாக கூட வச்சுக்கலாம். இப்போ மென்சுரேஷன் அளவியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பை பை சம்மந்தமான ஏதாவது ஒரு கொஸ்டின் வருது அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து எதால் டிவைட் ஆகுங்க, பதினொன்றால் டிவைட் ஆகும். ஸோ இருக்கக்கூடிய ஆப்ஷனை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிவைட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆப்டிடியூடு கொஸ்டின் நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் வந்து ஒரு சில கொஸ்டினுக்கு நம்ம கொஸ்டினை வச்சு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு பதில் ஆன்சரை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் கொஸ்டினை படித்து கொஸ்டின் மூலயமா நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. ஸோ ஈஸியாக என்ன பண்ணலாம், அந்த விடையிலேயே அந்த கொஸ்டினுக்கு கொஸ்டினை வச்சு அந்த விடை மூலமாகவே நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பொறுமையாக கணக்கு போடுங்க. டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு வீடியோ கூட பாருங்கள், உங்களுக்கு ஈஸியான ட்ரிக்ஸ் எல்லாம் அவங்க சொல்லித் தருவாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணுங்கள். தெரிஞ்ச கொஸ்டினை எப்பொழுதுமே தவறாக எழுதிடாதீங்க. தெரியாத பத்து கொஸ்டினை தப்பானாலும் பிரச்சனை கிடையாது. தெரிந்த ஒரு கொஸ்டினை நீங்கள் தப்பாக எழுதிட்டிங்கன்னா அது ரொம்ப மனவேதனையை ஏற்படுத்தும். அதனால் அந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. நல்லா எழுதுங்க, கண்டிப்பாக வேலைக்கு வந்துடுவீங்க. All the best. Thanks for வாட்சிங். Now thank you to all.